வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் அஞ்சு ஆறு வசனம் அவர் மூன்றாம் முத்திரை உடைத்தபோது மூன்றாம் ஜீவனானது நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன் நான் பார்த்தபோது இதோ ஒரு கருப்பு குதிரையை கண்டேன் அதன் மேல் ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையிலே பிடித்திருந்தான் அப்பொழுது ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு மூன்று படி வார்கோதுமை என்றும் எண்ணெயையும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் நான்கு ஜீவன்களின் மத்தியில் இருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன் இந்த உணவு பஞ்சத்தை பத்தினதான வசனம் இது கருப்பு சிவப்பு குதிரை கொள்ளை நோய் மகிணர் குதிரை மரணம் இப்ப வரணும் பின்னாடி இதுக்கு நடுவுல கருப்பு இருக்கு நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க இது ரெண்டு நடுவுல கருப்பு குதிரை இருக்கு இப்ப இந்த கருப்பு குதிரை என்னத்தை கொண்டு வரும்னா உணவு பஞ்சம் ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு மூன்று படி வார்கோதுமை என்றும் எண்ணையும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்று நான்கு ஜீவன்கள் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன் இந்த கருப்பு குதிரை எங்கிருந்து பஞ்சத்தை தான் நம்ம ஸ்பெஷாலிட்டி வாசிங்க ஆறாம் அதிகாரம் சகரியாவின் ஆறாம் அதிகாரம் ஆறாவது ஒன்றில் பூட்டப்பட்டிருந்த கருப்பு குதிரைகள் வட தேசத்துக்கு புறப்பட்டு போயின் கருப்பு குதிரை எங்க போச்சு நல்ல கவனிங்க கோவிட் நடந்துகிட்டே இருக்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல நீங்கள் இப்பொழுது அடிக்கடி காதல கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க இந்த மூணு வருஷமா ஆனா அது உங்க காதல விழுந்துட்டே இருக்கு நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிற இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டா ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க ரஷ்யா உக்ரைன் ப்ராப்ளம் காதல கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு இதுக்கு என்னங்க சம்மந்தம் அப்படின்னு கேக்குறீங்களா கரெக்டா கோவிட் நடந்துகிட்டு இருக்கும் போது ரெண்டாயிரத்தி நவம்பர் மாசத்துல உக்ரைன் மேல ரஷ்யா போர் தொடுத்தது இந்த உக்ரைன் தான் உலகத்திலேயே நம்பர் ஒன் கோதுமை தயாரிக்கிற நாடு நம்பர் டூ கோதுமை தயாரிக்கிற நாடு ரஷ்யா இந்த யுத்தம் ஆரம்பிச்சது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் உலகளாவிய பஞ்சம் ஆரம்பிச்சு கோதுமை பஞ்சம் பர்டிகுலரா கோதுமை பஞ்சம் ஆரம்பிச்சிச்சு ஒரு கிலோ கோதுமை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் வித்துச்சு பாகிஸ்தானில் இங்க பாருங்க இது பாகிஸ்தானில் நடந்த சம்பவம் பாகிஸ்தானில் கடுமையான உணவு பஞ்சம் நிலவி வரும் நிலையில் கோதுமை மாவு வாங்க முயன்ற போது கூட்ட நெரிசலில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது பாகிஸ்தானின் பொருளாதார நெருக்கடியால் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் விண்ணை தோற்றுள்ளன குறிப்பாக பாகிஸ்தான் மக்கள் உணவின் முக்கிய அங்கமான கோதுமைக்கு கடுமையான தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது ஒரு கிலோ கோதுமை மாவு ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வரை விற்கப்படுகிறது கருப்பு குதிரை வட தேசத்துக்கு புறப்பட்டு போகணும் கரெக்டா ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு ரஷ்யா தான் கோதுமை தயாரிக்கிற ரெண்டாவது நாடு உக்ரைன் தான் கோதுமை தயாரிக்கிற முதல் நாடு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்ட உடனே ஐரோப்பா முழுக்க கோதுமை நின்றுச்சு டோட்டலா ஐரோப்பாவுக்கு கோதுமை தட்டுப்பாடு வந்துருச்சு கோதுமை தயாரிக்கிற மூணாவது பெரிய நாடு இந்தியா இந்தியா சொல்லுச்சு எங்களுக்கே கோதுமை பத்தாது நார்த் இந்தியாவுக்கு நாங்கள் ஏற்றுமதி பண்ண மாட்டோம்ட்டோம் இப்போ இந்தியாவிலையும் கோதுமை பார்த்தீங்கன்னா ஏழு ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு குறைஞ்சிருச்சு இது கருப்பு குதிரை வட தேசத்துக்கு புறப்பட்டு போயின எப்போ சிவப்பு குதிரைக்கு அப்புறம் நடக்கும் மங்கிரதனம் உள்ள குதிரை வரத்துக்கு முன்னாடி நடக்கும் இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொள்ளை நோய் உலகளாவிய உலகம் முழுவதும் சுற்றி திரியும்படி கேட்டுக்கொண்டன கரெக்டா உலகளாவிய கொள்ளை நோய் இப்போ அடுத்து மிகப்பெரியதான மூன்றாம் உலக யுத்தம் வரப்போகுது அதோடு கூட இன்னும் மூணு நடக்கணும் அதுல கருப்பு குதிரையுடைய பஞ்சம் ஆரம்பிச்சிருச்சு இது உலகளாவிய பஞ்சம் இது எல்லாமே நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க உலகளாவிய ஒரு பக்கம் கருப்பு குதிரையோட காலம் போயிட்டு ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை இன்னும் முடியல ஒரு பக்கம் கோவிடோடைய வேரியண்ட் காலம் இன்னும் முடியல அடுத்து அவங்க என்ன சொல்றாங்க ஒரு யுத்தம் ஒன்று வரும் அதை ஒட்டி மிகப்பெரிய பஞ்சம் ஒன்று வரும் இந்த பஞ்சம் மட்டும் இல்ல தண்ணி பஞ்சம் சாப்பாட்டு பஞ்சம் எல்லா பஞ்சம் வரும் இதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா வெளிப்படுத்தல ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல இந்த பஞ்சம் இருக்கும்போது ரெண்டு பொருள் மட்டும் பஞ்சம் எடுக்காம இருக்கும் எல்லாமே பஞ்சம் ஆயிடும் சேதமடையாது ஒன்று எண்ணெய் இன்னொன்று திராட்சரசம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் இன்னைக்கு உலகத்தின் பொருளாதாரத்தை தாங்கி பிடிக்கிற நம்பர் ஒன் பொருள் எண்ணெய் கச்சா எண்ணெய் அவங்க தான் உலகத்தை தாங்கிற நம்பர் ஒன் பொருள் தங்கம் கூட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல போயிருச்சு வில ஒன்னே லட்சத்துக்கிட்ட போயிருச்சு ஆனா எண்ணெய் இன்னும் அந்த நூறுல இருந்து நூத்தி நாற்பது டாலருக்குள்ள இருக்கு ஒரு பேரன் இன்னும் அதே இருக்கு அந்த முன்ன பின்ன கொஞ்சம் இருக்கமே ஒழிய அதே இடத்துல தான் இருக்கு ஆனா எண்ணெய் இன்னும் முன்னூறு வருஷத்துக்கு இருக்குன்னு அவங்க சொல்றாங்க இப்ப கோதுமை தட்டுப்பாடு வந்துருச்சு இல்ல உற்பத்தி இல்ல உக்ரைன்ல உற்பத்தி இல்ல ஆனா எண்ணெய் இன்னைக்கு இருக்கு சவுதி அரேபியால இருக்கு ஈரான்ல இருக்கு கத்தார்ல இருக்கு எல்லா நாட்டிலும் எண்ணெய் இருக்கு அதே வேளையில் தான் இருக்கு வேதம் சொல்லுது இந்த கோதுமை தட்டுப்பாடு வருகிற காலத்தில் எண்ணெய் சேதப்படாமல் இருக்கும் என்ன தெரியுமா உலகத்தின் பொருளாதாரத்தை பொருள் எண்ணெய்னு இந்த எண்ணெய் பூமி கடையில் இருக்குங்கிறத மனுஷன் கண்டுபிடிச்சு தோண்டி எடுத்தது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல தான் கலிபோர்னியா இப்போ உலகத்தில் நம்பர் ஒன் நாடா இருக்கிற சவுதி அரேபியா எண்ணெயை தோண்டி எடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தாறுக்குள்ள அவங்க கண்டுபிடிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் யோசிச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வெளிப்படுத்தின விசேஷம் இதில் ஆண்டவர் எழுதுறாரு கோதுமை தட்டுப்பாடு வரும் பொழுது எண்ணெய் தட்டுப்பாடு இருக்காது இன்னைக்கு இத்தனை தீர்க்க தரிசனத்தை துல்லியமாக எழுதி வைக்கிறதுக்கு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவரை தவிர வேறொரு தேவன் உலகத்தில் இல்லை அப்படி ஒரு பரிசுத்த வேதாகமத்தை தவிர வேறொரு வேதாகமம் உலகத்தில் இல்லை சர்வ வல்லமை உள்ள தேவன் அவர் அவருடைய வார்த்தைகள் மகத்துவமானவைகள் நீங்கள் அதை விட்டுட்டு எங்கெங்கேயோ தேடி போறீங்க எதிர்காலத்துக்கு எங்கெங்கேயோ போய் பார்க்குறீங்க என்ன ஆகும் அவர் சொல்றாரு பாபா வாங்கா சொல்றாருன்னு ஒருத்தன் பார்க்குறான் அந்த புக்கு சொல்லுது நாஸ்டோடாமஸ் சொல்றாரு இன்னொருத்தன் சொல்றான் அந்த இதுல போனா அங்க சொல்றாங்க உங்களுக்கு சொல்றேன் நம்மை பத்தி எதிர்காலத்தை பத்தி நம்ம தேவையானதை நம்முடைய தேவன் நம்ம கையில எழுதி பத்திரமா கொடுத்து வச்சிருக்கிறாரு இதை நீங்கள் வாசித்து தியானித்தாலே போதும் உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் கத்தர் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார் நீங்க இதை விட்டுடுறீங்க இந்த மகத்துவத்தை விட்டுடுறீங்க தெரியுமா உங்களுக்கு ஒரு மெடிக்கல் புக் வாங்கணும்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் கொடுக்கணும் சில புத்தகத்துக்குலாம் ஐயாயிரம் பத்தாயிரம் அன்றைக்கி ஒரு புஸ்தகத்தை போய் ஒரு விலை கேட்டேன் பதினாறாயிரம் சொன்னாங்க பதினாறு ஆயிரம் நான் கேட்டேன் எதுக்கு என்ன இல்லை சார் அது அவ்வளோ காஸ்ட்லியான புக்கு பதினாறாயிரம் ஒரு புக்கு ஆனா உங்களுக்கும் எனக்கும் நீங்களும் நானும் வாங்குற விலையில ஐம்பது ரூபா நூறுரூவா ரூபாய் இந்த புத்தகத்தை கிடைக்க வச்சார் ஏன் இலவசமாக இந்த புத்தகத்தை கத்தன் நம் கையில் கொடுத்து வச்சிருக்கிறேன் போய் சால்ஜாப்பு சொல்ல முடியாது எனக்கு தெரியாத ஆண்டவரே எனக்கு புரியாத ஆண்டவரே யாரும் சொல்லல ஆண்டவரே ஆண்டவர் உன் வீட்டுல ஷெல்ஃப்ல ஒரு பைபிள் ஒன்று இருந்துச்சு அதுல எல்லாமே இருந்துச்சு படிக்காததுக்கு நானா காரணம்னு கேட்பாரு படிக்காததுக்கு நானா காரணம் ஆண்டவரே எனக்கு எப்படி பண்ணணும்னு தெரியாது எப்படி பண்ணணும்னு தெரியாது ஆனா செல்போன் வாங்கினா அதை எப்படி ஓபன் பண்ணணும் வாட்ஸ்அப் எப்படி டவுன்லோட் பண்ணணும் பேஸ்புக் எப்படி டவுன்லோட் பண்ணணும் ஆப்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணணும் எப்படி ப்ளூடூத் கனெக்ட் பண்ணணும் இதெல்லாம் படிக்க தெரியுதா இதையெல்லாம் படிக்க தெரிஞ்ச உனக்கு பைபிள் மட்டும் படிக்க தெரியாதா அப்படின்னு நானே கேட்கிறேன்னே ஆண்டவர் கேட்பார மாட்டாரா நானே கேட்கிறேன்னே உட்காந்து நோன்றல்ல போன நைட் எல்லாம் இதை எப்படி டவுன்லோட் பண்றது அதை எப்படி டவுன்லோட் பண்றது அதை எப்படி செய்யலாம் இதற்கெல்லாம் நமக்கு அறிவு இருக்குமானால் வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிற அறிவு இருக்கு அதை யூஸ் பண்ணாம இருக்கீங்க அதனால தான் ஆண்டவர் சொன்னாரு அறிவின்மையால் என் ஜனம் சங்காரமாகிறது நான் இந்த வேதத்தை தியானிச்சதுனால உங்களுக்கு சொல்றேன் ஒரு ஊழியக்காரனாக கத்தர் அபிஷேகம் பண்ணதுனால சொல்றேன் உலகத்தில் இருக்கிற எந்த புக்கையும் படிச்சு உங்களுக்கு கிடைக்கிற சாட்டிஸ்பாக்சனை விட இந்த புஸ்தகத்தை படிக்கும் போது கிடைக்கிற திருப்தியும் ஆத்மாவில் சந்தோஷமும் வேற எதுலையுமே வராது வேற எதுலயும் வராது நான் படித்ததுனால சொல்றேன் நான் எதையோ படிக்காம ஊழியத்தை ஆரம்பித்த புதுசில் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய புஸ்தகங்கள் உட்காந்து படிப்பேன் நைட் எல்லாம் உட்காந்து படிப்பேன் படிப்பேன் இந்த வேதத்தை இதில் உள்ள காரியங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நிறைய சுத்தி இருக்கிற புக்கை படித்தேன் ஒரு நாள் ஆண்டவர் கேட்டார் இதெல்லாம் படித்த அதை விட இதை குறைவாக படிக்கிற அதெல்லாம் நிறுத்துன்னு அதையெல்லாம் நிறுத்தியாச்சு இப்போ இதை மட்டும்தான் படிக்கிறேன் வேறு புஸ்தகத்து பக்கம் போகிறதில்ல இதை மட்டும்தான் தியானிக்கிறேன் இப்போவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் எனக்கு என்ன தேவையோ அதை கத்தர் கொடுக்குறாரு நான் தெரிந்து கொள்ள வேண்டியது எங்கேருந்தோ யார் மூலிமா எனக்கு வரும் அவங்க எனக்கு சொல்லி கொடுத்துருவாங்க ஆண்டவர் எனக்கு அவங்கள வெளியே வச்சு சொல்லி கொடுத்துருவார் ஆனால் நான் உட்காந்து தியானிக்கிறது இதை மட்டும்தான் இது எனக்கு போதுமானதாக இருக்கிறது அல்ல நீங்க மத்ததை படிக்க நான் சொல்லலை இம்பார்ட்டன்ஸ் இதுக்கு கொடுங்கன்னு சொல்றேன் இதுதான் உங்களுடைய ஜீவனை பாதுகாக்க போகிற புஸ்தகம் கையளவு உள்ள புஸ்தகம் இது உங்க ஜீவனை பாதுகாத்து பரளவு கொண்டு போய் சேர்த்துற போகிறது லே லூய்யா பின்னாடி மங்கையன நிறமுள்ள குதிரை ஒன்று வருகிறது மூன்றாம் உலக யுத்தமும் பஞ்சமும் அடுத்து பெரிய காரியமா இருக்கும் இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அடுத்து பஞ்சம் பட்டயம் மூணாவது நருக்கு சாவி நாதமும் இயற்கை பேரழிவுகள் மிகப்பெரிய அளவில் இயற்கை பேரழிவு இந்த அஞ்சு வருஷம் தான் நடந்திருக்கு போய் பாருங்க பூமி அதிர்ச்சியுடைய காலம் இந்த மூணு வருஷம் தான் உலக பூமி அதிர்ச்சிகள் வரலாற்றிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சி இருபத்தி அஞ்சுல நடந்திருக்கு எட்டு புள்ளி அஞ்சு ரஷ்யாவில் நடந்திருக்குது இதை விட பெருசு வருதுன்னு சொல்றாங்க ஜப்பான்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறான் என்ன தெரியுமா மூணு லட்சம் பேர் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு ஒரு பூமி அதிர்ச்சி வருகிறதாக ஜப்பான்ல அந்த கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்கு ஆயத்தமாக சொல்லித்தான் மிகப்பெரிய அளவில் வருதுன்னு சொல்லி இது ஜப்பான் கொடுத்த அனௌன்ஸ்மெண்ட் கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் பாதிக்கப்படுவார்கள் அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணிருக்கு இப்ப ஆப்கான் இப்ப வர பூமி அதிர்ச்சி எல்லாம் பார்த்துருக்கீங்களா மினிமம் ஆறு புள்ளிக்கு தான் இருக்கு இப்ப கூட ஆப்கானிஸ்தான்ல ஒண்ணு வந்துச்சு போன வாரம் ஆறு புள்ளிக்கு தான் இருந்துச்சு எல்லாமே முந்தியில ஆறு புள்ளிங்கிறது பெரிய பூமி அதிர்ச்சி நாலு புள்ளி தான் வரும் ஆறு புள்ளிங்கிறது பெரிய பூமி அதிர்ச்சி இப்ப நார்மலாவே ஆறு புள்ளிக்கு தான் இருக்கு எட்டு புள்ளிக்கு மேல போனா பெரிய பூமி அதிர்ச்சிங்கிறாங்க பெரிய பூமி அதிர்ச்சிகள் உலகளாவிய இந்த ஒரு மூணு வருஷத்துக்குள்ள மட்டும் நீங்க நம்பவே மாட்டீங்க நீங்க போய் ஆன்லைன்ல பாருங்க லட்சக்கணக்கில் பூமி அதிர்ச்சி வந்திருக்கு சில இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயோ எத்தனையோ பூமி அதிர்ச்சிகள் இருக்கு ஒரு வாரத்துக்குள்ள தொள்ளாயிரம் பூமி அதிர்ச்சி இருக்கு நடந்துருக்கு எல்லா பக்கமும் உலகளாவிய நீங்க போய் எடுத்து பாருங்க லிஸ்ட் ஆஃப் எத் போட்டு பாருங்க உங்களுக்கே தெரியும் கூகுளில் இந்த மூணு வருஷத்துக்குள்ள மட்டும் எத்தனை லட்சம் நடந்திருக்குன்னு போய் பாருங்க இதான் பூமி அதிர்ச்சிகளின் காலம் இயேசு சொன்ன ஏழாவது அடையாளம் கடைசியாய் துஷ்ட மிருகங்களினால் உண்டாகிற அப்படி அப்படிதான இருக்கு துஷ்ட மிருகத்தினால் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் ஒரு பக்கம் துஷ்ட மிருக நேரடியாக கூட எடுத்துக்கலாம் ஊருக்குள்ள மிருகங்கள் வரதுக்கிறது எல்லாம் நடக்கும் காட்டுக்குள்ள இருக்கிறது எல்லாம் ஊருக்குள்ள வர தொடங்கிறோம் எப்பவுமே இந்த மிருகத்துக்கு ஒரு குணாதிசயம் உண்டு உலகம் அழிய போதுன்னு உடனே அதெல்லாம் ஊருக்குள்ள வந்துடும் நீங்க பாருங்க ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி வந்துச்சு வரத்துக்கு முன்னாடி நம்ம ஆட்கள் எல்லாம் தண்ணியில் போய் மாட்டி ஆளு காலி ஆயிட்டாங்க ஆனால் அந்தமான் நிக்கோபாரில் தான் இது நடந்துச்சு பெரிய பேரழிவு அங்கே நடந்துச்சு ஒரு மிருகம் கூட சாகல ஜூல இருந்த மிருகம் மட்டும்தான் செத்துச்சு ஃபுல்லா தண்ணி வந்து முழுகுச்சு ஆனால் காட்டில் இருந்த ஒரு மிருகம் கூட சாகலை இப்பவும் பாருங்க பெரிய பேரழிவு வருதுன்னா பறவைகள்லாம் பறந்து வேற ஊருக்கு போய்டும் பறவைகளுக்கு தெரியுமா சைனாகாரா நீங்க போட்டிருக்கிறான் அவன் பூமி எதிர்ச்சி வருதுங்கறத எப்படி கண்டுபிடிக்கிறானா ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா கரப்பாம்பூச்சி ரோட்டுக்கு வந்துடுமா பூமி எதிர்ப்பு வரப்போதுனா கரப்பாம்பூச்சி எல்லாம் அதிகப்படியான கரப்பாம்பூச்சி ரோட்டுக்கு வருதுன்னா அந்த பக்கத்துல பூமி எதிர்ச்சி வரப்போகுதுன்னு அர்த்தமா போட்டுருக்கான் அவன் யோசிச்சு பாருங்க ஒரு சின்ன கற்பாம்பூச்சி கூட தெரியுது மிகப்பெரிய அளவுல அப்போ இதெல்லாம் வரும்போது எல்லாம் வெளியே வந்துடும் துஷ்ட மிருகத்தினால் ஒரு மரணம் வரும் இதை தாண்டி இன்னொன்னு இருக்க இந்த ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாவே வரக்கூடிய எல்லா கொள்ளை நோயும் பாருங்க இருக்கிற எல்லா கொள்ளை நோயும் எடுத்துக்கோங்க நமக்கு தெரிஞ்சு அந்த காலத்துல எய்ட்ஸ் தான் பெருசு அதுல இருந்து எடுத்துக்கோங்க இப்போ வரைக்கும் வந்த லாஸ்டா வந்த எபோலா குரங்கு காட்சி எல்லாத்துக்கும் பாருங்க எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு மிருகத்தின் பேர் இருக்கும் இப்போ எய்ட்ஸ்னா சிம்பன்சி குரங்குல இருந்து வந்துச்சுன்னு சொல்லுவாங்க அடுத்து எபோலா வவால் இருந்து வந்துச்சுன்னு சொல்லுவாங்க பறவை காய்ச்சல் பன்றி காய்ச்சல் குரங்கு காய்ச்சல் இப்போ இந்த கோவிடு கூட ஏதோ ஒரு மிருகத்துல இருந்து வவால்ல இருந்து பாம்புல இருந்து வந்துச்சுன்னு சொல்றாங்க இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா மிருகத்துக்குள்ள இருந்தா வரும் இந்த மிருகம் எல்லாம் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பைபிள்ல லேவி ராமத்துல சொல்ற துஷ்ட மிருகமாக தான் இருக்கும் எதாவது பைபிள் சொல்லுதோ அந்த மிருகத்தின் வைரஸ்ல இருந்து தான் ஒரு வியாதி வர்றதாக எல்லாமே மிருகத்தின் பேர் ரெண்டாயிரம் துஷ்ட மிருகத்தினால் ஒரு மரணம் வரும் அவங்க அதை என்ன சொல்றாங்கன்னா அந்த மிருகத்தினுடைய எச்சத்துல இருந்தோ அல்லது கழிவுகள்ல இருந்தோ அல்லது அதுக்குள்ள இருக்க காரியங்கள்ல இருந்து எடுத்து ஒரு வைரஸ் உருவாக்குவாங்களாம் அதை தான் கொண்டு போய் ஜனங்கள் மத்தியில் பரவ செய்வாங்களாம் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க அதனால பெரிய பேரழிவு ஏற்படுமா அதுக்கு பேர் பயோவார் அப்படின்னு சொல்றாங்க அந்த கிருமியை வச்சு ஜனங்களை வந்து சாகடிக்கிறது இதுக்கு பேர் பயோவார்ன்னு சொல்றாங்க துஷ்ட மிருகத்தினால் இப்போ நல்லா கவனிங்க கோவிடுக்கு நீங்க சொன்னீங்கல்ல இப்போ ஆஸ்திரேலியால இந்த மாதிரி வச்சிருந்த முன்னூத்தி பதினஞ்சு மிருகத்தின் வைரஸ் கொடிய மிருகத்தின் வைரஸ் காணாமல் போயிடுச்சு இது ஆஸ்திரேலியா லேப்ல இருந்து காணாம போயிடுச்சு இங்க சொல்லுவாங்க பாருங்க விட நூறு மடங்கு கொரோனாவை விட நூறு மடங்கு ஆபத்தான வைரஸ்கள் ஆஸ்திரேலிய ஆய்வகத்திலிருந்து மாயமாகி இருப்பதாக அந்நாட்டு அரசு அறிவித்திருப்பது உலக நாடுகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது கொடிய மிருகத்தின் வைரஸ் இதனால உலக மக்கள் தொகையில பதினஞ்சு சதவீதத்தை பாதிப்புக்குள்ளாக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க இது மிருகத்தினால் கொரோனாவை விட எத்தனை மடங்கு சக்தி வாய்ந்த இன்னொரு வேரியன்ட் வருதுன்னு உலக சுகாதார மையம் சொல்லியிருக்கு இது பாருங்க மோசமான மற்றொரு பெரு கொரோனாவை விட மோசமான மற்றொரு பெருந்தொற்றை எதிர்கொள்ள தயாராக இருக்குமாறு உலக சுகாதார நிறுவனத்தின் தலைவர் டெட்ராஸ் அதானம் எச்சரித்துள்ளார் இதுவும் அனௌன்ஸ் பண்ணிருக்கிறாங்க நாலாவது முத்திரைக்கான மங்கி உள்ள குதிரை ஆல்ரெடி ஸ்டார்ட்டட் மூன்றாம் உலக யுத்தத்துக்கான காரியங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு பின்னாடி பஞ்சமும் கொள்ளை நோய்களும் அதை ஒட்டி மிகப்பெரியதான பூமி அதிர்ச்சிகளும் எல்லாம் நடக்க போது இதனால பூமியில் உள்ள ஜனங்களில் அந்த வசனத்தில் இருக்கு மிருகத்தினாலும் பூமியில் உள்ளவர்களில் உள்ளவர்களை பூமியின் கால் பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும் படியான அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது இன்னைக்கு உள்ள ஜனங்கள்ல பூமியில் உள்ளவங்கள கால் பங்கு பாதிக்கப்படுவாங்க இன்னைக்கு போய் நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் ஆச்சுன்னா அதனால எவ்வளவு சொல்றார் கோடி பேர் சாவாங்கன்னு சாவாங்க இது அவர் சொல்லக்கூடியது கவனிங்க அமெரிக்க அதிபராக இருந்தவர் ஜோ பைடன் அவர் என்ன சொல்றாரு தேர்ட் வேர்ல்டு வார் நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஐநூறு கோடி பேர் வரை கொல்லப்படுவார்கள் அப்படின்னு அவர் சொல்றார் இது பைபிள் சொல்ற கணக்கை விட பெருங்கணக்கா இருக்கு ஆனால் இது எல்லாம் நம் கண்களுக்கு முன்பாக துல்லியமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது ஆண்டவர் சொன்னபடி ஒன்றன்பின் ஒன்றாக ஒன்றன்பின் ஒன்றாக வருது இப்போ இது உங்களுக்கு ஏன் சொல்லப்படுகிறது நான் முடிக்கப் போகிறேன் இது ஏன் உங்களுக்கு சொல்லப்படுகிறது ஆண்டவர் உங்களுக்கு முன்பதாகவே ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார் இந்த எச்சரிப்பு எதற்காக கொடுக்கப்படுகிறது இப்போ எகிப்தில் அந்த எச்சரிப்பு கொடுக்கப்பட்டது அதனுடைய நோக்கம் என்ன எகிப்தின் மேல் வந்த வாதை உங்களுக்குள்ள வரக்கூடாது என்பதுதான் தேவதிட்டம் அதனாலதான் அவங்களுக்கு ஆட்டுக்குட்டின் ரத்தத்தை பூசுங்க ஆசாரிங்க எல்லாம் சொன்னார் அப்போ வாதை வந்தது வசனம் சொல்லுது எகிப்தின் மேல் வந்த வாதை இஸ்ரேவேல் இருந்த கோசை நாட்டில் வரவில்லை எகிப்தில் வந்த தலைப்பிள்ளை சங்காரம் இஸ்ரேவேல் வீட்டுக்குள் வரவில்லை இதே சாட்சிதான் தேவ பிள்ளைகளுக்கும் வரணும் தேவ பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் உலகத்துக்கு என்ன நடந்தாலும் சரி அது சபைக்குள்ள வரக்கூடாது ஆண்டவரே சொல்றாரு மத்திய இருபத்தி நாலு ஆறுல யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் அடுத்து என்ன சொல்றது வசனம் யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் அடுத்து கலங்காதபடி கலங்காதபடி எச்சரிக்கை அதன் அர்த்தம் என்ன கலங்க கூடாத என்ன அர்த்தம் இதெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே அப்படிதான் சொல்றாரு கலங்காதபடி எச்சரிக்கை ஆயிருங்கள் இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியதை இதெல்லாம் வெளியே நடக்கும் இதெல்லாம் வெளியே நடந்துட்டு தான் இருக்கும் ஆனால் சபை பயப்படக்கூடாது சபை இதுக்கு நடுவில் கிறிஸ்துவை சந்திப்பதுக்கு ஆயத்தப்படுற சபையா இருக்கணும் ஆனா சபை இன்னைக்கு இதுக்கு பயப்படுது ஒரு பக்கம் இன்னொன்னு இது வரக்கூடாதுன்னு சபம் ஒரு குரூப் இருக்கு ஆண்டவரே இதெல்லாம் வராம இருந்தால் நலமா இருக்குமே ஆண்டவர் சொல்ல இது எழுதினது அந்தந்த காலகட்டத்தில் நடக்க வேண்டியது இன்னும் கொஞ்சம் பேர் சொல்றாங்க நினிவேக்கு இறங்கின தேவன் எனக்கும் இறங்குவார் கத்தர் கிருபையின் காலம் இதெல்லாம் வராது இதே கிருபையின் காலத்தில் தான் முதலாம் உலக யுத்தம் வந்திருக்கு இதே கிருபையின் கால தான் ரெண்டாம் உலக யுத்தம் வந்துச்சு அப்பதான் ஹிரோஷிமா நாகசாக்கி மேல குண்டு போட்டாங்க இதே கிருபையின் காலத்துல தான் சுனாமி வந்துச்சு இதே கிருபையின் காலத்துல தான் மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி வந்திருக்கு இதே கிருபையின் காலத்துல தான் மிகப்பெரியதான கொள்ளை நோய் கொரோனா வந்திருக்கு அப்ப இதெல்லாம் கிருபையின் காலத்துல எப்படி வந்துச்சு இதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியதே நீங்க ஒரு பக்கம் மாயைக்குள்ள இருக்கீங்க நடக்காது நடக்காது நடக்காதுன்னு ஆண்டவர் சொல்றாரு நடக்கும் பயப்படாத ஏன் இதெல்லாம் நடக்கும் ஆனால் உன்னை அணுகாதபடி பாதுகாக்கிறவர் ஒருவர் இருக்கிறார் அவர் பறந்து காக்கிற பட்சியை போல உன்னை பாதுகாப்பார் வாதை உன் கூடாரத்தை அணுகாது பொல்லாப்பு நேரிடாது பகலில் பறக்கும் அம்பிற்கும் இரவில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் பயப்படாதிரு இது கர்த்தர் பண்ணியிருக்கிற இருக்கிற வாக்கு ஆனா சபை இன்னைக்கு பயந்து இதெல்லாம் வரக்கூடாது ஏன் இதெல்லாம் வந்துரும் உங்களுக்கே தெரியும் இதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளேயும் வரும் வீட்டுக்குள்ள வராம இருக்கணும் என்ன பண்ணணும் உங்க வீட்டுக்குள்ள ஆட்டுக்குட்டி ரத்தம் பூசப்பட்ட மாதிரி பரிசுத்த ஆவியானவர் வீட்டுக்குள்ள இருக்கணும் ஏசு கிறிஸ்து வீட்டுக்குள்ள இருக்கணும் வீட்டுக்குள்ள தேவ பிரசன்னம் இருக்கணும் வீட்டுக்குள்ள கர்த்தர் உலாவகிறதாக இருக்கணும் உன் வீட்டு வாசப்படியில் எப்பவும் கர்த்தர் இருக்கணும் இருக்காரா வீட்டுக்குள்ள சீரியல் ஓடுது சினிமா ஓடுது வீட்டுக்குள்ள ஐபிஎல் ஓடுது டபிள்யூ டபிள்யூஎஃப் ஓடுது வீட்டுக்குள்ள வீடியோ கேம்ஸ் ஓடுது எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது அப்புறம் எப்படி கர்த்தர் இருப்பாரு எப்படி கர்த்தர் இருப்பாரு வீட்டுக்குள்ள அத்தனையும் இருக்கு கர்த்தருக்கு இடம் எங்க எங்க வீட்டுல குடும்ப சபம் எங்க கேட்டா அந்த இவங்களை பார்த்து பாரம்பரிய சபையாரு அவங்க எல்லாம் ஆவி இல்ல அனல் இல்ல பரலோது போக மாட்டாங்க ஆனா அவங்ககிட்ட தேவ பயம் ஒண்ணு இருக்குல்ல அவங்க வீட்டுல குடும்ப ஜபம் ஒண்ணு இருக்குல்ல ஆவிக்குரிய வீட்டுக்குள்ள குடும்ப ஜபம் இருக்கா உட்காந்து ஜோ ஜபிக்கிறது உட்காந்து குடும்பமா ஒரு அரை மணி நேரம் ஜோம் பண்றீங்களா கேட்டு பாருங்க எங்க இருக்கு குடும்ப ஜபம் எங்க இருக்கு வேத வாசிப்பு ஊழியக்காரங்களே நிறைய பேர் இன்னைக்கு பாருங்க எந்த எத்தனை பேர் ஊழியக்காரங்க வீட்டில் குடும்ப ஜபம் இருக்கு எத்தனை பேர் வீட்டில் வந்து ஃபேமிலி ப்ரேயர் ஒன்று வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க அரை மணி நேரம் கூட தேவனுக்கு தர முடியாத உங்களை ஏன் பரலோகத்தில் கொண்டு போய் இருபத்தி நாலு மணி நேரம் உட்கார வைக்கணும் சொல்லுங்க கர்த்தருக்கு அரை மணி நேரம் கூட கொடுக்கல எட்டு மணி நேரம் பையன் ஸ்கூலுக்கு போகிறான் ரெண்டு மணி நேரம் டியூஷன் போகிறான் நீங்கள் பத்து மணி நேரம் வேலைக்கு போகிறீங்க நீங்கள் ஆறு மணி நேரம் வீட்டுக்கு சமைச்சு சாப்பிட்றீங்க உங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்கிறீங்க தேவனுக்கு நேரம் எங்கே இதெல்லாம் வச்சாலும் கொரோனா வந்த போது உங்களால் காப்பாற்ற முடியல அப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும் இதை இதெல்லாத்த விட பிரதானமானது எது எது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இப்பவும் சொல்றேன் படிப்பு பணம் தேவையில்லை என்று சொல்லவில்லை எல்லாமே இரண்டாவது மூணாவது முதல்ல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டுமே பிரதானமானவராக இருக்கணும் மிச்சம் எல்லாம் இரண்டாவது மூணாவது இடத்துல இருக்கணும் இப்போ இயேசு கிறிஸ்து மூணாவது இடத்துக்கு போயிட்டாரு சர்ச்சைக்கே போகலாமா வேணாமாங்கிறத ஞாயிற்றுக்கிழமை டிசைட் பண்றாங்க இந்த வாரம் போலாமா கம்யூனியன் இருக்குதா இந்த வாரம் பண்டிகையா நியூ இயரா ஈஸ்டரா ஒன்னாம் தேதியா நான் போகணும் கண்டிப்பா மற்ற வாரம்னா கொஞ்சம் யோசிக்கலாம் இந்த வாரம் வேணா ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துடலாம் இந்த வாரம் வேணா வெளியே எங்கேயாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் வாரத்தில் அவருக்கு கொடுக்கறதே ஒரு நாள் தான் அந்த ஒரு நாள் வர்றதுக்கு யோசனை அரை மணி நேரம் கூட வீட்டில் டைம் கொடுக்க மாட்டீங்க ஒரு நாள் கூட கத்தர் கொடுக்க மாட்டீங்க ஆண்டவராக கிறிஸ்து வரும்போது முதலாவது இதே நிலைமையில் சபை இருந்தால் போகாது சபை எப்ப போகும் தெரியுமா இரவும் பகலும் அவருக்கு காத்திருக்கிற தான் போகும் மனுஷகுமாரன் எப்பொழுது வருவார் என்று விழித்திருந்து காத்திருக்கணும் ஜபத்தோட காத்திருக்கணும் அதுவும் இது கடைசி நிமிஷம் கடைசி செகண்ட் டே ஏற்கனவே சவப்பு குதிரை சுத்திக்கிட்டு இருக்குது வடக்கு பக்கத்துல கருப்பு குதிரை நின்றுகிட்டு இருக்கு மங்கிணர்ம குதிரை வந்துகிட்டு இருக்கு இவைகளுக்கு நடுவில் இவைகள் சம்பவிக்க தொடங்கும் பொழுது உங்கள் மீட்பு சமமாக இருப்பதால் தேவன் உங்களை என்னை அழைத்துக் கொள்வார் என்று வேதம் சொல்லுகிறது அப்ப இதுக்கு நடுவுல எப்படி நீங்க ஆயத்தப்பட போறீங்க இனி காலம் கண்டிப்பாக செல்லாது கத்தருக்கு சித்தமானால் எனக்கு தெரியாது கத்தருக்கு சித்தமானால் நம்முடைய தலைமுறை கத்தருடைய வருகையை பார்ப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது நெடுநாள் காத்திருத்த அந்த ஜீவ விருட்சம் நம்முடைய காலத்தில் வரப்போகிறது ஆனா ஆயத்தமா இருக்கிறீங்களா நமக்கு தேவனுக்கு ரொம்ப தூரம் இல்ல எப்போ இஸ்ரவேல் ஒரு தேசம் உருவாச்சோ அவர் வாசப்படிக்கு வந்துட்டார் இப்போ அவர் வாசப்படி தான் நிக்கிறார் எந்த நிமிஷம் கத்திர உள்ளே வருவார் அப்ப அழைத்து கொண்டு போகிற தேவனோடு கூட நீங்கள் போவீர்களா